வணக்கம் நண்பர்களே, தொடர்ந்து ராகு திசையினுடைய பதிவுகளை தான் நாம் இப்ப பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்ப நாம பார்க்க போற பதிவு வந்து ராகு பகவான் ஒரு ஜாதகத்துல எந்த மாதிரி ஒரு அமைப்புல இருந்தா அவர் நல்லது செய்வாரு அல்லது கெடுதல் செய்வார் அப்படிங்கறத தான் நாம பார்க்க போறோம். அதே மாதிரி ராகு திசையில நாம எப்படி நடந்துகிட்டா அது நமக்கு நன்மை செய்யும், எப்படி நடந்துக்கலன்னா அது நமக்கு தீமை செய்யும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவு மூலமா நாம இப்ப பார்க்க போறோம். பொதுவாக ராகு திசை வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. வெளிநாட்டில் வாழ்பவர்களுக்கும் வெளியூர்ல வாழ்பவர்களுக்கும் பலருக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. காரணம், குடும்பத்தை பிரிந்து வாழ்வதுதான். குடும்பத்தை பிரிந்து வாழும்போது வேலை, தொழில், வருமானம், செல்வம், செல்வாக்கியம் எல்லாமே ராகு திசையில வந்து கிடைக்குது. ரொம்ப நல்லா இருக்கு ராகு திசை. ஒரு சிலருக்கு மட்டுமே விதி வலியதாகி எங்கு போனாலும் வாழ்க்கை சரியாக அமைவதில்லை. வெளிநாடு போனாலும் வெளி ஊரு போனாலும் அது விடுவதாக இல்லை, வாட்டி வதைக்கத்தான் செய்கிறது. ராகு குரு சேர்க்கை, குரு பார்வை, குருவின் சாரத்தில் இருப்பது போன்ற காரணங்களால் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் பிரச்சனை வருவது இல்லை. அதாவது அந்த சாரத்துல இருந்தா, குருவனுடைய தொடர்புல இருந்தா கல்வி மற்றும் ஒழுக்கத்துல எந்த விதமான பிரச்சனையும் வர்றதில்லை. சிறிய அளவில் வேலை, சிறிய அளவில் வருமானம் தருகிறது. பெரிய அளவில் வேலை, அதிக சம்பளம் பெற முயற்சி செய்யும் போது அது வந்து கரெக்டா கை கூடுறது இல்லை. ராகு தனாதிபதி சேர்க்கை, தனாதிபதி பார்வை பெறும்போதும் ராகுக்கு சாரம் கொடுத்த கிரகம் எந்த கிரகமா இருந்தாலும் சரி, அது எந்த அதிபதியா இருந்தாலும் சரி, ரெண்டு பத்து பதினொன்னில் இருக்கும் போதும் கோடான கோடி வசதிகளையும் நன்மைகளையும் அது நமக்கு தருது. ராகுவிற்கு சாரம் கொடுத்த கிரகம் ரெண்டு பத்து பதினொன்னில் இருந்த போதும் ராகு தனித்து எட்டுல இருந்தா நன்மை செய்யாது, நன்மை செய்யறதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. மகர லக்னமாகி ராகு கடகராசியில இருந்து சாராதிபதி பத்தில் இருந்தால் ராகு திசை முழுவதும் கொடிகட்டி வந்து பறக்கலாம். ராஜ வாழ்க்கை வந்து உறுதியாவே வந்து உங்களுக்கு கிடைக்குங்க.
ராகு திசையில எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தொழில் செய்யறது வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே போல இந்த மார்க்கெட்டிங் வேலை அல்லது மார்க்கெட்டிங் தொழில் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும், நல்ல லாபம் தரும். ஃபைனான்ஸு, சீட்டு பிடித்தல் போன்ற வேலை அல்லது தொழில், வண்டி சம்பந்தப்பட்ட வேலை அல்லது தொழில் மற்றும் பொழுதும் அலைந்து திரிந்து செய்யக்கூடிய வேலை அல்லது தொழில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ராகுதசை நடப்பவர்களுக்கு கை கொடுக்கும். அதனால அந்த மாதிரி தொழில்களை வேலைகளை நாம ஏற்படுத்திக்கிட்டா சிறப்பாக இருக்கும். அந்நிய ஜாதி மதத்தவரால் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு கிரகம்தான் இது. ராகு திசை உனக்கு சாதகமாக இருந்தா நீ லட்சாதிபதி ஆயிருவ, நீ கோடீஸ்வரனா கூட ஆயிருவ. திடீர் பட்டம் பதவிகள் உன்னை தேடி வரும். வாழ்க்கையில உயர்வு வந்து கண்டிப்பா கிடைக்கும். லாட்ரி கூட அடிக்குங்க, புதைகள் கூட கிடைக்கும். ஆதரவற்றோர் சொத்து கூட கிடைக்கும். பல கோடி சொத்துக்களுக்கு பெனாமியாக கூட நீ மாறிடுவ. ஆன்லைன் வர்த்தகம், ஷேர் மார்க்கெட் போன்றவை உன்னை கைதூக்கி விடும். ராகுதசை நல்லா இருந்தாதான் கை தூக்கி விடும், நல்லா இல்லைன்னா கவுத்து விட்டுரும். அதை நீங்க மனசுல நல்லா பதிஞ்சு வச்சுக்கணும். ரியல் எஸ்டேட் தொழில் பட்டைய கிளப்பும். நீ என்ன தொழில் செய்தாலும் அது உனக்கு ரொம்ப கை கொடுக்கும். யாருக்கு ராகுதசை கெடுதல் செய்யும் அப்படின்னு கேட்டா, ஒரு ஜாதகத்துல ராகு பகவான் வந்து சுயசாரம் பெற்றிருந்தா நன்மை செய்யாது. சுயசாரம் அப்படிங்கிறது திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்துல இருந்தா நன்மை செய்யாது. மிகப்பெரிய அளவுல வந்து கெடுபலனைத்தான் தரும். அதாவது வாழ்க்கையவே நமக்கு கேள்விக்குறியாயிரும் அந்த மாதிரி சுயசாரத்துல இருந்தா. ராகு எட்டில் தனித்து இருந்துச்சுன்னா கண்டிப்பா ரொம்ப பிரச்சனை தான். சாராதிபதி நன்றாக இருந்தாலும், சாராதிபதி பத்து பதினொன்னுல இருந்தா கூட அது வந்து கெடுபலனைத்தான் தரும். ராகு குரு சேர்க்கை, ராகு குரு பார்வை, குருவின் சாரத்தில் இருப்பது போன்ற ஏதாவது ஒரு அமைப்பு இல்லாவிட்டால் ராகு திசை முழுவதும் மிகுந்த சிரமப்பட நேரிடும். ராகு திசை உனக்கு பாதகமாக இருந்தால், அதாவது உனக்கு கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருந்தா கண்டிப்பா அது உன்னைய பிச்சை எடுக்கிற லெவலுக்கு வந்து கொண்டு போயிடும். அப்படிதான் அது வேலை செய்யும். பிச்சைக்காரனா வந்து நம்மளை அலைய வச்சிரும். நீ பணம், பொருள், சொத்து, சுகங்களை வந்து இழக்கிற மாதிரி செஞ்சிரும். ராகு வந்து சரியில்லாத அமைப்புல இருந்தா இழந்துருவோம் சொத்து சுகத்தை. திடீர் சரிவுகள் ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதி வந்து சிறப்பாக வந்து இருக்காது. நீ என்ன தொழில் செய்தாலும் அது உனக்கு கை கொடுக்காது. ராகு நல்லா இல்லைன்னா தொழில் வந்து காலை வந்து வாரிவிடும், கடன்காரனாக்கிவிடும், உன்னை கல்லாக்கிவிடும், மண்ணாக்கிவிடும். சிலரை கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு என மாட்டிவிட்டு அலைய வைத்துவிடும். ராகு கோடீஸ்வர ஆசையை தூண்டிவிடும். காரு, பங்களா வந்துவிடும் என கனவுகள்ல வந்து நம்மளை மிதக்க வைக்கும் சில நேரம்.
சிலர் வந்து இருதலை பாம்பை வைத்திருக்கிறேன், இரிடியம் வைத்திருக்கிறேன், காப்பர் வைத்திருக்கிறேன், ஒரு அதிசய பொருள் வைத்திருக்கிறேன் அப்படின்னு எல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பண ஆசை இல்லை அதெல்லாம் செய்யறது. ஆனா அந்த இதெல்லாம் வந்து நமக்கு கை கொடுக்காது. டெஸ்ட் போட போறேன் என இல்லாததை இருப்பது போல பேசி பேசி வாழ்க்கையை வீணடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதை நீங்க நல்லா கண்கூடா வந்து உணரலாம். ராகுதசை நல்லா இல்லாதவங்க தான் அந்த விஷயத்துல இறங்கி ஆஹ் அலைஞ்சு திரிஞ்சு ஒண்ணுமே இல்லாம ஆகிக்கிட்டே இருப்பாங்க. கோடிக்கணக்கில் பேசுவாங்க, ஆனா எதுவும் இருக்காது. ராகுதசை வந்து சிலரை ரியல் எஸ்டேட் தொழில குதிக்க செய்யும். குதித்தும் குதிக்கும் முன்னர் பேசுவார் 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 பேசிக்கொண்டே இருப்பார். அவர் ஐம்பது எல் என்பார், ஐம்பது சி என்பார். ஆனால் பாக்கெட்டில் ஐம்பது ரூபா கூட இருக்காது. அவர் பேச்செல்லாம் வெட்டி பேச்சாகி போகும். முயற்சி எல்லாம் வீணாகி போகும். இங்கும் அங்கும் அலையோ அலை என அலைந்து திரிவார். கைக்கு எட்டிரும், வாய்க்கு ஒருபோதும் எட்டாது. கிடைப்பது போல தெரியும், ஆனால் ஒருபோதும் கிடைக்காது. கை நழுவி வந்து அது போகும். எல்லாம் ஒரு மாய வித்தையாகி போகும். சில வேளைகள்ல இயற்கை பேடு பேரிடர்களால் பாதிப்பு ஏற்படுறது இந்த திசையில தான் நமக்கு ஏற்படும். அரசாங்கமோ பிற நபர்களோ சொத்து, நிலம், வீடு போன்றவற்றை பிடுங்கிக் கொள்வார்கள். இந்த ராகுதசை நடக்கிற போதுதான் நம்ம சொத்து சுகத்தை வந்து ஏதாவது ஒரு வகையில அடுத்தவங்க வந்து நம்ம கிட்ட இருந்து பிடுங்கிடுவாங்க, கைப்பற்றிடுவாங்க. ராகு திசை மொத்தம் வந்து பதினெட்டு வருடங்கள் நடக்கும். அது இரு பகுதிகளாக வந்து பலன் தரக்கூடிய ஒரு திசையா வந்து இருக்கும். அதுல சிலருக்கு முதல் பாகமான முதல் பத்து வருடங்கள் நன்றாக வந்து இருக்கும். சொத்து, சுகம், வீடு, வாசல், நகைகள் என சர்வ பாக்கியத்தையுமே கொடுக்கும். அவ்வாறு முதல் பாகம் நன்றாக இருந்தால் இரண்டாம் பாகமாகிய கடைசி எட்டு வருடங்கள் கண்டிப்பா நன்மை செய்யாது. அதாவது முதல் பாகம் நல்லா இருந்தா இரண்டாவது பாகம் நன்மை செய்யாது. அதுக்கு பதிலா என்ன செய்யும்? இரண்டாவது பாகம் அதிகமான தீமை செய்யும். முதல் பாகத்தில் கொடுத்த காசு பணம், சொத்து சுகம் அனைத்தையும் இரண்டாவது பாகத்தில் வந்து பிடுங்கி கொண்டு போய்விடும். ராகு தசை சிலருக்கு முதல் பாகமான முதல் பத்து வருடத்தில் சொத்து சுகம், காசு பணம், வீடு வாசல் என அனைத்தையுமே பிடுங்கிரும். அதாவது முதல் பாகத்துல பிடுங்கிரும், அப்படி வச்சுக்கோங்க. அவ்வாறு இழந்தவர்களுக்கு இரண்டாம் பாகமாகிய கடைசி எட்டு வருடங்கள் வந்து கண்டிப்பா சிறப்பாக இருக்குங்க.
முதல் பாகத்துல இழந்தது அனைத்தும் இரண்டாவது பாகத்தில் மீண்டும் வந்து நமக்கு வந்து கிடைச்சிரும். வெகுவாக ஒரு சிலருக்கு மட்டும் ராகு திசை முழுவதுமே, அதாவது பதினெட்டு வருடங்களையுமே சிரமத்தையும் சிக்கலையும் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் தான் தந்துகிட்டு இருக்குங்கிறத கண்கூடா வந்து உணர முடியுது. அப்படிப்பட்டவர்களுக்கு ராகு திசை முடிந்து குரு திசை வந்தால்தான் வாழ்க்கையில மீண்டும் முன்னேற முடியும், ஜெயிக்க முடியும், கஷ்டங்கள் எல்லாம் தீரும், எதையெல்லாம் இழந்தோமோ அதையெல்லாம் மீண்டும் பெற முடியும். இதுக்கு என்ன பரிகாரங்கள் ராகு தசை நடந்தா நாம செய்யறது அப்படிங்கிறத பார்ப்போம். ராகு தசை யாருக்கும் உங்க வீட்டுல நடந்தாலும் முன்னோர்களுக்கு, இறைவனடி சேர்ந்த தாய் தந்தையருக்கு திதி கொடுக்க நீங்க தவறி போயிருவீங்க. திதி கொடுக்க மாட்டீங்க, ஏதோ ஒரு காரணத்துல மறந்துடுவீங்க, அல்லது கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து வந்துடும். அவ்வாறு மறந்திருந்தால் கண்டிப்பாக போய் திதி கொடுங்க. முடிந்த அளவு தனிமையை வந்து ஏற்படுத்திக்கிங்க, வேற வழியே இல்லை. தனிமையை ஏற்படுத்துறதும் பரிகாரம் தான். தனிமை கிடைக்க ஒண்ணு நீங்க வீட்டுல இருந்து வெளியே போய் இருங்க, அப்படின்னாலும் ராகு தசை உங்களுக்கு நல்லதுதான், நல்லாதான் இருக்கும். ஒருவேளை உங்களால போக முடியலன்னா குடும்ப உறுப்பினர்கள்ல வெவ்வேறு இடங்கள்ல வேலை அல்லது படிப்பு காரணமாக கொஞ்சம் பிரிஞ்சு இருங்க. அவ்வப்போது எப்பெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்குதோ அப்போதெல்லாம் வந்து நாம வீட்டுக்கு வந்துக்கலாம், போய்க்கலாங்க, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வாறு பிரிந்து வாழ முயற்சிச்சா கூட ராகு தசை வந்து நல்லது செய்யும். இந்த பிரிந்து வாழுன்னு நான் சொல்றதே பரிகாரம் தான். நீங்க அதை ஏதோ தவறான விஷயம் அப்படின்னு நினைக்க கூடாது. பரிகாரமே அதுதான், கோயிலுக்கு போறதுதான் பரிகாரம் அப்படின்னு நினைக்க கூடாது. நான் சொல்றதை நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா ராகு தசை நல்லது செய்யும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக மாறும். புற்றுடன் இருக்கக்கூடிய, அதாவது புத்து கோயில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி புற்றுடன் இருக்கக்கூடிய ஆனா பிராமணர்களால் பூஜிக்கப்படாத அம்மனை வழிபட்டு வாருங்கள். அதாவது புத்திற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மனை, ஐயர் வழிபடாத அம்மனை வழிபட்டு வாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு நன்மை நடக்கும். ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் பிறந்த நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாள் எது அப்படின்னு சொல்லி பாருங்க. அதை குறிச்சு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அந்த நாள்ல திருநாகேஸ்வரம் சென்று, கும்பகோணம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு ராகு பகவானுக்குன்னு தனி கோயில் இருக்கு. அங்க திருநாகேஸ்வரம்ங்கிற ஊர்ல தான் அந்த நாகநாத சுவாமிகள் அப்படின்னு இருக்கு. அதை போய் நீங்க வழிபட்டுட்டு வாங்க. அங்க போய் பூஜை பண்ணிட்டு வாங்க. ஒண்ணு வெள்ளிக்கிழமை போங்க, இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை போங்க. போய் பரிகாரம் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுடைய கஷ்டங்கள் வந்து தீருங்க.
அந்நிய மொழிகளை கற்க முயற்சி செய்யுங்க. அடிக்கடி விளையாட்டாக சீட்டாடுங்க, ஆனா காசு வச்சு சீட்டாடாதீங்க, அது தப்பா போயிடும். விளையாட்டாக நஷ்டப்படுறதுக்குன்னே மாசம் வந்து ஒன்று இரண்டு லாட்ரி சீட்டுகளை வாங்கி ஏமாறுங்க. நீங்களே ஏமாந்து போயிருங்க. அது சின்ன லெவல்ல ஏமாந்து போயிருங்க, பெருசு லெவல்ல ஏமாற மாட்டீங்க. நஷ்டப்படுங்க தேவையான விஷயத்துல, சின்ன சின்ன விஷயத்துல. நஷ்டமும் ஏமாற்றமும் மிகப்பெரிய அளவுல வர்றது குறைஞ்சிரும் நமக்கு. பரமபதம் ஆடுங்க. பாம்பு புகைப்படங்கள், தலையணை உரைகள், மெத்தை விரிப்புகள், ரப்பர் பாம்புகளை வீட்டுல வாங்கி வைங்க. லாட்ரி, பதுக்கல், சாராயம், சூதாட்டம், திருட்டு, கள்ளச்சந்தை, போதைப்பொருள், சட்டவிரோதமான செயல்கள், தொழில்கள் சம்பந்தப்பட்ட படங்கள் அல்லது பாம்பு ஏதேனும் ஒரு வகையில சம்பந்தப்பட்ட திரைப்படங்களை வந்து நாடகங்களை வந்து அடிக்கடி பொழுதுபோக்குக்காக பாருங்க. பாம்புகள் நடமாடும் காட்டுப்பகுதிக்கு மட்டும் தயவு செய்து போயிடாதீங்க. மாதம் ஒரு முறை ஒரு பெரியவருக்கு ஒரு கட்டிங் போடுற லெவலுக்கு காசு கொடுங்க. நீங்க தயவு செய்து கட்டிங் போடாதீங்க. நீங்க கட்டிங் போட பழகுனீங்கன்னா அப்புறம் கட்டிங் போடுறதை நிப்பாட்டவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு திசை இது. அது வந்து கட்டிங் போடுறதுனால, அதாவது தண்ணி அடிக்கிறதுனால காசை விரயம் பண்ணும். அதனால யாராவது ஒரு பெரியவருக்கு வந்து அந்த மாதிரி மாசத்துக்கு ஒருக்கா ஏதாவது ஒரு நூறு ரூபாய் கொடுக்கிற போது அவங்க அந்த வேலையை செய்யறாங்கிற போது ஆஹ் நமக்கு வந்து அந்த பிரச்சனைகள் வந்து வராது. அதாவது அந்த குடிக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து வீட்டுல வந்து காசு பணம் வந்து நிறைய விரயமாகும். அது வந்து இந்த மாதிரி செய்யறதுனால வந்து நமக்கு குறைஞ்சிரும். இது இதனால நமக்கு ஏற்படக்கூடிய போதை பழக்கம் மாறும். நம்ம குடும்பத்துல யாருக்காவது ஏற்படக்கூடிய போதை பழக்கம் கூட மாறும். போதையிலிருந்து நாம வந்து விடுபட முடியுங்க. அதுல இருந்து ஏற்படக்கூடிய ஒரு சில செலவினங்கள் எல்லாம் கண்டிப்பாவே வந்து நமக்கு குறைஞ்சிருங்க. ஆக ராகுதசைக்கான பரிகாரங்கள் இதுதான். இதை கரெக்டா கடைபிடிச்சீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையும் நல்லா இருக்குங்க. ராகுதசையினுடைய அடுத்த பதிவுகளை சீக்கிரமே நம்ம பார்ப்போம். நன்றி நண்பர்களே, வாழ்த்துக்கள்.